Naam tamilar katchi பிரமுகர் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
பால் இருக்குது, பழம் இருக்குது, போடா.
எங்க
சாட்டை துரைமுருகனை திருச்சி காவலர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஐயா, இவனை விட்டுறாதீங்க, நல்லா வேலை செய்வான், சாணி மிதிப்பான், கல் உடைப்பான், இடுப்பு மேல ஒரு மிதி ஓங்கி மிதிச்சிங்கன்னு வைங்க, பெரிய பாறாங்கல்ல
அடிக்காதீங்க.
குற்றாலத்தில் தங்கியிருந்த அவரை திருச்சி காவலர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியையும் காட்சியையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
டேய், பொறுத்தார் பூமையாடுவான்னு சொன்னல, போய் ஆண்டு வா.
இவர் ஏன் தெரியுமா கைது பண்ணிருக்காங்க?
என்ன நடந்துச்சுன்னு ஆடுறா கேளு.
இவர் திமுகவுக்கு எதிராக பேசினது, திமுகவுக்கு எதிராக ட்வீட் போட்டதெல்லாம் இருக்குல்ல, பாத்தீங்களா? இந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிராக களமாடும் பொழுது கைது பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
அவனை கூட்டு போய் உள்ள போடுங்க, நானே வந்து லாடம் கட்டுறேன். போடா உள்ள போடா.
அப்ப திமுகவுக்கு எதிராக இந்த மாதிரி பேசினாங்க, உடனடியாக கருத்துரிமைக்கு எதிராக நீங்க கிளம்புறீங்கிறீங்களா? அப்ப bjp க்கு திமுகவுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
சூரியனை பார்த்து நாய் குறைக்கிறதுனால சூரியனுக்கு ஏதாவது கேடு வந்துருமா என்ன? கண்டிப்பா கிடையாது. நாய் கூட்டத்துல ஒரு நாய் வந்து பயங்கரமா குறைச்சிட்டு இருந்தது அப்படின்னா மத்த நாய்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பொறுத்துக்கிட்டு அதுகளுக்கா சுய அறிவு வந்த உடனே இந்த நாயை மத்ததெல்லாம் குதறி கொன்னு போடும். அதே நிலைமை தான் இங்க நம்ம கண்கூடா பாத்துட்டு இருக்கோம்.
பாஜகவிற்கும் திமுகவிற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், மேல பேர் போடு போடு.
திரு சீமான் மாதிரி பேமானிங்கெல்லாம் அவரை பார்த்து பேசுறானுங்க. டேய் சீமான், என் தலைவனோட மூச்சு அந்த தமிழ், நீ பேசுற தமிழ். ஏண்டா ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்றதை ஏமாத்தி கேஸ் ஓடுது, அசிங்கமா இல்ல உனக்கு?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்? ராஜு பாய் அந்தேரிக்கு
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவர் கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கினவெல்லாம் தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளாக இருப்பான். பயப்படாமல் நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினச்சி எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிடுவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட வந்து நிற்கிறேன். எங்க அப்பாவே நம்பல.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போடா மரியாதையா.
விழா குத்தி ஆடுவான், வேலை இங்க குத்துவான். எதற்காக? பழக்கிறான், தமிழனை பறக்கிறான், விழா காலங்களில் பழக்கிறான். டேய், வேலை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், வாழை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், போறன்றவனா ஏ அவ்வளவுதான் ஏன் வலிக்கும், அடியா கம்ப எடுத்துட்டு கிளம்பிடுறான். இதுதான் நடக்குது. அது ஒரு பயிற்சி. தமிழனுடைய மெய்யியலே அறிவியல் என்பதை நாம் அறிந்து உணர்.
அடங்கொம்மால.
ரெண்டு தாடைக்கு இடையில இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலேயே குத்துறீங்களே, அதே பக்தியினால நீ உண்மையிலேயே மிகச்சிறந்த பக்திமானாக இருந்தால் அதே பக்தியினால நீ ஒரு அங்குலம் மேலே ஏத்து குத்து, நான் பாத்துக்கிறேன். உன்னால முடியுமா? முடியாது, முடியாது, செய்ய மாட்டேன், செத்து போயிடுவாயின்னு உனக்கு தெரியும்.
ஏயா, உன் வாயில இருக்குதுன்னா நாக்கா இல்ல தோசை திருப்பியா? இப்படி மாத்தி மாத்தி பேசுற?
மதியம் ஒண்ணு பேசுவான், ராத்திரி ஒண்ணு பேசுவான். எப்ப காலையில அப்படி ஒண்ணு பேசுனியே, மதியம் இப்படி ஒண்ணு பேசுறியே, கேட்கறது இல்ல நம்ம.
அட அவனு இங்க நான் தானே, அட அவனு இங்க நான் தானே.
ஃப்ராடுக்கார பையன் மாப்ள.
நான் வர்றதுக்கு முன்னாடி பிரபாகரன் எல்லாம் பயங்கரவாதி தானே, இன்னைக்கு தானே தலைவர் எங்க அண்ணன் எங்க பெரியப்பா அப்படின்னு குழந்தையெல்லாம் சொல்லுது.
இல்ல, அன்னைக்கு அவருக்கான மதிப்பு இருந்துச்சு.
சொல்லு. எனக்கு ஆமா தெரியும், 28 கிலோ அனுப்பிட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பின்னடைஞ்சிட்டாங்க. நானும் அண்ணனுக்கு எனக்கு அண்ணனுக்கு தான் போட்டி. நான் என்னது என்னன்றதை நான் சாப்பிட்டே இருக்கேன். நான் கவனமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவேன், கூடாது.
அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான்.
நீங்க
வேதாளம். அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன்.
ஊருக்குள்ள பேய்க்கதையை கிளப்பி விட்டுருக்கியா? உன் மேட்டர் எல்லாத்தையும் ஊருக்குள்ள போய் சொல்லி பஞ்சாயத்துல உன் மானத்தை வாங்குறேன்.
அதனால இத்தனை பேய் இருக்கிறதுனால ஒரே நேரத்துல எல்லா பேயும் ஓட்ட முடியாது. ஒரு ஒரு பேயா போய் தான் வரணும்.
பேய கொஞ்சம் பதமா பக்குவமா கூப்பிடுங்க சாமி, இல்லைன்னா போற போக்குல ஒரு காட்டு காட்டிட்டு போயிரு.
ஏன்னா இந்த பேய்கள் எல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளை போல இந்த பேய்கள் எல்லாம்.
அவன் சொல்றானா? அவன் சொல்றதா நம்ம என்ன கேக்குறது? அவ்வளவு அகராதியா பேசுறானா? ஊருக்குள்ள அவன் பெரிய ஆளா?
தமிழ்நாட்டுல அதே வறுமை கோடு, தமிழ்நாட்டுல விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்ல. காரணம் இந்த பேய் தான்.
இப்ப இவன் சொல்றது வந்து கதைன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது.
தெரியும்.
அப்புறம் என்னடா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க?
தெரிஞ்சுதான் மாப்பிள்ள கேக்குற ஒரு த்ரில்லிங்கா இருக்குல்ல.
அதனால இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயா தொத்திக்கிட்டு வர்றேன். இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேன், பொறுத்துருங்க.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன்.
நீ சொன்ன நான் ஏன்டா கேட்கணும்?